ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெண்டர் கட்ஸ்லேருந்து சிக்கன் வாங்கியிருக்கேன். 1 kg வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது. இப்போ டெண்டர் கட்ஸ்லேருந்து வாங்கினாக்கா பீசஸும் நம்ம எப்படி கேட்குறோமோ அது மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. மீடியம் வேணுமா, பெருசாக வேணுமா, இல்லை ரொம்ப குட்டி குட்டி பீஸாக வேணுமா, லெக் பீஸ் மட்டும் வேணுமா, அந்த மாதிரி அவங்க வந்து நம்ம சொல்கிற மாதிரி நம்மளுக்கு பீஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம வெந்ததுக்கப்புறம் நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. நான் நார்மலாக கடையில் வாங்குகிற சிக்கன் எப்படி இருக்கும் அப்படின்னா, வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நார் நாராக அப்படி வர்ற மாதிரி இருக்கும். அப்படியே இது அப்படி கிடையாது, நல்லா சாஃப்டாக ஆகிடுது. சூப்பராக இருக்குது இந்த டெண்டர் கட்ஸில் சிக்கனு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடியே வந்து சமைச்சு பார்த்துருக்கேன். இது இப்போ வந்து உங்களுக்காக இதை வந்து சமைச்சு காமிக்கிறேன். இதை பிரித்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது பீசஸ்ன்ட்டு நம்ம பிரித்து பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நல்லா ஒரு ஸ்வீட்னஸோட சூப்பராக இருக்குது. இப்படி தான் பேக்கிங் வந்து இப்படி தான் நல்லா சூப்பராக பேக் பண்ணி கொடுக்குறாங்க. க்ளீன் பேக்கிங்காக இருக்குது. கடையும் க்ளீனாக இருக்குது. நம்மளுக்கு நார்மலாக கடைகளில் போனோம்னா ஒரே சிக்கன்லாம் இங்கே கட் பண்ணிலாம் போட்டிருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும் நிற்கவே. அந்த மாதிரி இல்லை, இந்த கடை ரொம்ப க்ளீன் கடையாக இருக்குது. வாங்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துடுது. நல்லா 2 பேக்கிங் வந்துருக்கு பாருங்க. 1 கிலோன்றதால அரை அரை கிலோ பேக்கு 2 வந்துருச்சு. சூப்பராக இருக்குது. நான் பிரித்து எப்படி பீஸ் இருக்குது அப்படின்றத நான் இப்போ காமிக்கிறேன். ஏன் பிரித்து கொட்டிட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். பீஸ் வந்து எந்த பிசுறு இல்லாமல் நல்லா இருக்குது. விலை வந்து நார்மலாக கடையில் வந்து 250 ரூபா, டெண்டர் கட்ஸில் வந்து 200 தான். 200 ரூபா ப்ளஸ் வந்து 15 ரூபா வீட்டில் கொண்டு வந்து டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு கொடுக்கணும். நம்ம நேரில் போய் வாங்கினோன்னா 200 ரூபா கொடுத்தாலே போதும். சூப்பராக நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான டெண்டர் கட்ஸ் சிக்கன் கிடச்சிரும். சூப்பராக இருக்கு பாருங்க. இதை வச்சுட்டு நல்லா மசாலாலாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக ஒரு சால்னா குழம்பு வைக்கலாம். சிக்கன் சால்னா வைக்கலாம், செம்மையாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு சால்னா குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சிடலாம். மண் சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் மசாலாவுக்கு தேவையான சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 2 பூண்டு, ஃபுல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு 2லேருந்து 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அதை வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு 8 காஞ்ச மிளகா, 2 ஸ்பூன் மல்லி சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம இதுக்கு தனியாக சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எதுவுமே போட போகிறது கிடையாது. இந்த சால்னா வந்து இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வைக்கும்போது நல்லா கமகமான வாசமாக இருக்கும். சரி டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். அது மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். மிளகா, மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துருக்கேன் இது வரைக்கும். கிராம்பு ஒரு 5லேருந்து 6 கிராம்பு போடுங்க, அப்போ தான் வாசம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக பட்டை துண்டு ஒரு 2-3 போட்டு நல்லா வதக்கிட்டு, கொஞ்ச நேரம் வதக்கிட்டு, நல்லா தீயக்கூடாது, நல்லா பதமாக வதக்கி ஆற வச்சு இதை அரைச்சி பேஸ்ட்டாக கொண்டு வந்துருங்க. இதுதான் சிக்கன் சால்னா குழம்புக்குள்ள மசாலா. மதுரை சைட்லலாம் இந்த மாதிரி தான் குழம்பே வைப்பாங்க. சாதாரணமாகவே மட்டன் குழம்பு வைக்கிறதுனாலே நிறைய வெங்காயம்லாம் உரித்து இந்த மாதிரி வதக்கி தான் அரைப்பாங்க. கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு ஒரு கிளறு கிளறி இறக்கிடலாம். உடனே அரைச்சிங்கனாக்கா மிக்சியில் புகையாக வரும், சூடு பட்டுரும் கையில். அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா சேஃப்டியாக அரைக்கலாம். மேலே தெரிச்சாலுமே நம்மளுக்கு சுடாது ஆறிடுச்சுன்னா. தேங்காய் இப்போ வைக்க வேண்டாம், தேங்காய் லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த பேஸ்ட்டோடு அரைக்க தேவையில்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்டி கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த பாத்திரத்துலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன், சிக்கன்னாலே நல்லெண்ணெய் தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். 4 கிராம்பு, ஒரு 3-4 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு பட்டை சோம்பெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. 3 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். சிக்கன் குழம்பு வைக்கும் போதே வீடே வாசம் வரணும். அதுதான் நல்லா சிக்கன் குழம்பு வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். சப்புன்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா வீட்டில் வாசமே வராது. சிக்கன் குழம்புனாலே வீடே கமகமான வாசம் அடிக்கும். அந்த வாசத்துலேயே நம்மளுக்கு பசி எடுத்துக்கும். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் கழுவி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அதில் சேர்த்துருவோம். மசாலாவையும் கலந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம்.
மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இது எல்லா மசாலாவுமே நம்ம வறுத்து அரைச்சிட்டோம். அதனாலக்கா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இனிமேல் இது சிக்கன் வெந்தால் குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா கலந்துட்டு இது வேகிறதுக்கான தண்ணியை அளவாக சேர்த்து மூடி வச்சுக்கலாம். இதை கலந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி ரெண்டையுமே கட் பண்ணி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடிடுங்க. நடு நடுவில் நல்லா கிளறி விட்டுக்கணும். இல்லைனாக்கா சட்டி பாருங்கள், மண் சட்டி வந்து டக்குன்னு அடி பிடிக்கும். டேஸ்ட் இருக்கும், அதே சமயம் நடு பாகத்தில் அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா சிக்கன் வெந்துருச்சு. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது தான் கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இல்லைனாக்கா கொஞ்சம் ரசம் மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆகிடும். இந்த கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாகவே இறக்கிக்கோங்க. ஓவராக கெட்டியாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து இட்லி, தோசைக்கு, பூரி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். புரோட்டாவுக்கு செம்மையாக இருக்கும் இது. சிக்கன் சால்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டு இறக்கியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதே மெத்தடில் சிக்கன் சால்னா குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். சிக்கன் சால்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். வச்சு வச்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you.